அமெரிக்கா மண்ணில் முதல்வர் ஸ்டாலினுக்கு முதலிடம், எடப்பாடிக்கோ 14வது இடம். ஐநா வெளியிட்ட அறிக்கை. உலக அரங்கில் உயர்ந்து நிற்கும் திமுக. அதாவது அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கான தொழில் முதலீடுகளை ஈர்த்துவிட்டு இந்த மாதம் 14ஆம் தேதி தமிழகம் திரும்பும் வகையில் பயணம் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிக்காகோவில் நடைபெற்ற வட அமெரிக்கா தமிழ் சங்க கலை விழா ஒன்றில் பங்கேற்று உரையாற்றியிருந்தார். அதில் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு முன்னேற்றம் அடைந்திருப்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் என்றும், தமிழ் மண்ணில் இருக்கும் மாதிரியான உணர்வை இந்த நிகழ்ச்சி எனக்கு ஏற்படுத்தியுள்ளது என்று கூறி மற்றும் மற்ற பிற விஷயங்களையும் அங்கே பகிர்ந்திருந்தார் ஸ்டாலின். அதே சமயம் அமெரிக்கா சென்றுள்ள ஸ்டாலினை குறிவைத்து தமிழகத்தில் எடப்பாடி அவர்கள் ஸ்டாலினுக்கு எதிராக பல கருத்துக்களை கூறி வருகிறார். தமிழகத்திலேயே 1008 பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு இப்போது வெளிநாட்டு பயணம் அவசியம்தானா என்றும் கூறி தனது வைத்தெரிச்சலை வெளிப்படுத்தி வருகிறார் எடப்பாடி. மேலும் தமிழக முதல்வராக எடப்பாடி இருந்தபோது வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் 14வது இடத்தில் இருந்தது. ஆனால் இப்போது ஸ்டாலின் முதல்வரான பிறகு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் 3வது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறது. ஆகவே இந்த விஷயம்தான் எடப்பாடிக்கு உச்சக்கட்ட கோபத்தை தூண்டியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதனாலேயே முதல்வர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணத்தை அடிக்கடி குறை கூறிக்கொண்டே இருக்கிறாராம் எடப்பாடி. அது மட்டுமில்லாமல் கடந்த சில வருடங்களாக வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவில் குறைந்து வந்தாலும் தமிழ்நாட்டில் மட்டும் 12% அதிகரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி மோடி தலைமையிலான பாஜக அரசுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆக மொத்தம் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணம் என்பது எடப்பாடிக்கும் மோடிக்கும் பெரும் தலைவலியாக மாறிவிட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மையே.